வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில்க் சாரீக்கு கொஞ்சமாக பார்டர் வச்சு ஒரு சிம்பிளான மாடல் பார்க்க ரொம்பவே நீட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக தைக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பத்தே நிமிஷத்தில் இந்த மாடல் வந்து நம்ம தைச்சி முடிச்சிடலாம். பட்ஜெட்டுக்குள்ளே தைக்கிற மாதிரி தான் இருக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருந்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம எப்பவும் போல் லைனிங்லேயோ நல்ல கிளாத்துலேயோ முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கொஞ்சமாக பார்டர் வந்து இருந்தது கைக்கு போக தைச்சதில் அந்த பார்டரை வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி குறைவான பார்டர் இருந்தாலும் நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு மாடல் தைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ வந்து நெக்கோட உயரம் ஒரு ஒன்பதே முக்கால் இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி பாக்ஸ் ஆட்டு நம்ம வந்து வரைஞ்சிக்கிடலாம். இனி வந்து இதுக்குள்ள ஒரு சிம்பிளான நெக் தான். நம்ம நார்மலாக ரவுண்டு வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு இதழ் வடிவத்தில் வரைவோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த பாக்ஸுக்கு வெளிப்பக்கமாக கொஞ்சம் வளைச்சி எடுத்து அப்படியே கார்னரில் வந்து கொஞ்சம் நீட்டி வந்து முடிச்சிருக்கோம். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம முதல்ல லைனிங்கில் கட் பண்ணதுக்கப்புறமா எப்போவுமே நம்ம வந்து நல்ல கிளாத்தில் கட் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி கொஞ்சம் கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணலாம். லைனிங்கோட அளவுக்கே சரியாக கட் பண்ணிங்கன்னா ரெண்டையும் வச்சு தைக்கும்போது வந்து லைனிங்கை விட நல்ல கிளாத் வந்து விரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே கொஞ்சம் உள்பக்கமாக கிளாத்தை விட்டுட்டு கட் பண்ணுங்கள். இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங்கை வச்சுட்டு நெக்கோட தையலுக்கான அளவு வந்து கால் இன்ச்சு தான். அந்த கால் இன்ச்சில் அப்படியே தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். கார்னர் வரக்கூடிய இடத்துல நிறுத்திட்டு வளைவு வரக்கூடிய இடத்துல அப்படியே அந்த கட்டிங் எப்படி இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து வளைச்சி கொண்டு வந்து வெளியில் எடுத்துட்டு இப்போ கொஞ்சம் உள் பக்கமாக அதிகமாக கிளாத் நிற்கிது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் லைனிங்கோட அளவுக்கு சரியாக கட் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறமா அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல எல்லாமே கட் கொடுத்துட்ருவோம். அந்த கார்னர்லேயும் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். நூலில் கட் ஆகிராமல் கவனமாக கட் பண்ணணும். இப்போ அப்படியே வந்து நம்ம நல்லா நகத்தால் தேய்ச்சி விட்டுட்டு நல்ல பக்கத்தை மேலே வர்ற மாதிரி திருப்பி எடுத்துக்கிடலாம். ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு விளிம்பில் வந்து நீட்டாக தையல் போடலாம். லைனிங் வந்து எந்த காரணம் கொண்டும் வெளியில் தெரியாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நெக்கோட அந்த ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கார்னர் வரும்போது அந்த ஊசியை நிறுத்தி அந்த இடத்துல எப்படி நம்ம கார்னர் வந்து கட் பண்ணியிருக்கோமோ அதே மாதிரி கவனித்து தைக்கும் போதுமே தைக்கணும். அப்போ தான் ரொம்பவே நல்லா வரும். இப்போ அப்படியே தையல் போட்டு இன்னொரு பக்கம் வரைக்குமே வெளியில் கொண்டு வந்து முடிச்சிடலாம். இனி அப்படியே வந்து உள் பக்கமாக திருப்பிட்டு லைனிங்கை சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டு விட்ருவோம். நமக்கு லைனிங் தான் எப்போவுமே அளவு. அதனால் லைனிங்கோட அளவுக்கு தையல் போட்டுட்டு லைனிங்கை விட்டு வெளியே நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத் எல்லாமே சரியாக லைனிங்கோட அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சு விடணும். எப்போவுமே லைனிங் ப்ளவுஸ் தைக்கும்போது இந்த ஒரு விஷயமே கவனமாக செய்யணும்.
இந்த ப்ளவுஸை வந்து அப்படியே ரெண்டாக மடிக்கலாம். நல்ல பக்கத்தில் ரெண்டாக மடிச்சுட்டு அந்த முதுகு பக்கத்தில் சென்டர் தெரிகிற மாதிரி லைட்டாக ஒரு கோடு போட்டு மார்க் பண்ணி விட்டுறலாம். இது வந்து அந்த நடுப்பகுதி நம்ம டக்குனு பார்க்கும்போது அடியில் வரைக்கும் தெரிகிறதுக்காக தான். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன பார்டர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பார்டரை இந்த இடத்துக்கு வச்சு எந்த அளவு தேவை இருக்குன்னு ரெண்டாக மடித்து அந்த சென்டரில் வச்சு நான் வந்து அளந்துக்கிட போகிறேன். மேலேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், அதே மாதிரி கீழேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். எப்போவுமே நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுட்டு கட் பண்ணால் பிரச்சனை இல்லை, கட் பண்ணதுக்கப்புறம் காணாமல் ஆயிடக்கூடாது. அதனால தான் இப்போ வந்து அந்த மேலே கொஞ்சம் கிராஸாக கோடு போட்டு நம்ம தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சு இப்போ ரெண்டு பக்கத்துலேயும் அதே மாதிரி கிராஸாக நம்ம வந்து மடித்து ஒரு தையல் வந்து போட்டுட போகிறேன். அந்த நுனியில் வந்து கார்னர் வருது பாருங்கள், அந்த இடத்துல கொஞ்சம் அந்த பிசுறு மேலே நிற்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து கொஞ்சம் தெரியாத அளவுக்கு லைட்டாக கட் பண்ணி நூலும் இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து ப்ளவுஸில் வச்சு பார்க்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது பாருங்கள் இந்த கிளாத்து. அந்த எக்ஸ்ட்ரா வரக்கூடிய கிளாத் எல்லாமே கீழே வந்து தள்ளி விட்டுறலாம். அந்த நுனி மட்டும் மேலே கரெக்டாக அந்த ப்ளவுஸுக்கு மேலே வராத அளவுக்கு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போது இந்த இதையுமே சென்டராக தெரிகிற மாதிரி மார்க் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா ப்ளவுஸில் இருக்க சென்டரும் இது வந்து விலகாமல் இருக்கும், அதுக்காக தான். அப்போ தான் நமக்கு அந்த ரெண்டு பக்கத்துலேயும் பாயிண்ட் வந்து ஈக்குவலாக கிடைக்கும். இப்போ கீழே இருந்து அப்படியே தையல் போட்டு மேலே அந்த கார்னர் வருதுல அதில் நிறுத்தி மறுபடியும் அடுத்த பக்கத்தில் திருப்பி கொண்டு கீழே கொண்டு முடிச்சுக்கிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மாடல். டக்குனு ஒரு அவசரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் தைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப மாடல் வேண்டாம், ஒரு இரநூத்தம்பது ரூபா ரேட்டுக்குள்ளே முடிக்கிற மாதிரி முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த மாடல் வந்து நீங்கள் யோசிக்காமல் செய்யலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து நம்ம கடைசியில் லேஸ் வச்சு தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அந்த லேஸோட ரேட்டுமே ரொம்பவே கம்மி தான். இப்போ பார்த்தீங்கன்னா முதுகே நான் மடித்து தைச்சிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம வந்து லேஸ் வந்து வச்சு தைக்க போகிறோம். இந்த கோல்டு கலர் லேஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு இந்த சம்சா மாடலில் இருக்கு இல்லையா, அதே தான் கொஞ்சம் சின்ன சைஸாகவே இதுக்கு பார்த்து வாங்கியிருக்கிடலாம். இப்போது நம்ம வந்து கொஞ்சம் ரொம்ப பெரிய சைஸாக வச்சோம் அப்படின்னா ஒரு சில மாடல்களுக்கு நல்லா இருக்காது. அதனால் இந்த மாதிரி சின்ன சைஸாக பார்த்து வாங்கிட்டால் இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே வந்து அந்த முக்கு முக்காக இருக்குது பாருங்கள், அது எல்லாமே வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி நெக்கை ஒட்டியே வச்சு தையல் போட்டு முதல்ல கொண்டுட்டு வரேன். அப்படியே கார்னரில் நிறுத்தி திருப்பி மறுபடியும் அப்படியே வந்து நம்ம இன்னொரு பக்கம் நெக்கு முடிகிற இடம் வரைக்குமே கொண்டு வந்து முடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடலாம். கொஞ்சம் பொறுமையாக தான் நான் தைச்சிட்ருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஏன்னா அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக கழுத்தை ஒட்டியே வைக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தைக்கணும். அந்த லேஸ் வந்து ரொம்ப நைஸாக தான் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம தையல் போடணும். அடுத்தது வந்து அந்த வெளிப்பக்கமாக அந்த கார்னர் மாதிரி வருது இல்லையா, அந்த இடத்த அப்படியே பதிச்சு தையல் போட்டு கொண்டுட்டு வரணும். ஏன்னா அந்த ஒவ்வொரு கார்னர் மாதிரி நிற்கிறதும் வெளியில் நம்ம தையல் படலை அப்படின்னா எலும்பி நிற்கும், அதுக்கப்புறமா அது நீட்டாக இருக்காது. அதனால் அதுக்கு மேலே தையல் வர்ற மாதிரி பார்த்து தச்சு வெளியே எடுத்துக்கிடலாம். மறுபடியும் இன்னொரு லைன் வந்து வைக்க போகிறோம்.
இந்த ரெண்டாவது லைன் வைக்கும்போது நம்ம ஏற்கனவே அந்த கார்னர் வந்து வெளியில் வர மாதிரி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இந்த கார்னர் வந்து இந்த உள்ளே வர்ற மாதிரி வைக்கணும். அந்த கார்னரும் கார்னரும் ஒட்டி வரும்போது அந்த இடத்துல வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி கிடைக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் அது நம்ம வந்து வளைவு வரக்கூடிய இடங்கள்ல அந்த பாக்ஸ் மாதிரி வந்து வராமல் கொஞ்சம் மாறி தான் வரும். இப்போ இந்த இடத்துல வந்ததுமே நம்ம இதை ஒரு மடிப்பு மடித்து விட்டுட்டு மறுபடியும் அப்படியே கீழே மர தையல் போட்டு எடுக்கணும். இதில் தையல் போடுறது வந்து அந்த நுனி எல்லாமே வந்து கவராகி வர்ற மாதிரி தையல் வந்து போட்டு கொண்டு வரணும். நுனியில் தையல் படாமல் வந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த வந்து எலும்பி நிற்கும், நல்லா இருக்காது. அதனால் அதையும் கவனிச்சுக்கோங்க. மறுபடியும் நான் அப்படியே கீழே வரைக்கும் கொண்டுட்டு வந்து ரெண்டாவது அந்த தையலை மேலே அப்படியே வந்து அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக பதிஞ்சு வர்ற மாதிரி தையல் போட்டு எடுத்துட்டேன். இனி வந்து அடுத்த லைன் வந்து கீழே இருந்தே வந்து தைக்க ஆரம்பிக்கேன். இப்போ அதே மாதிரி அந்த கார்னர் வந்து உள்ளே வர்ற மாதிரி பார்த்து அந்த இடத்துல ஒரு மடிப்பு மடித்து விட்டு தையல் போட்டு கொண்டுட்டு வந்துட்டுருக்கேன். இப்போ மொ முதல்ல மேலேருந்து ஆரம்பித்து கீழே முடித்தோம். இப்போ வந்து கீழே இருந்து ஆரம்பித்து மேலே வந்து கொண்டு முடிக்க போகிறோம். இப்போ மறுபடியும் அந்த லேஸுக்கு வெளிப்பக்கமாக அப்படி தையல் போட்டு எடுத்துடலாம். இந்த லேஸ் வந்து வச்சு தைக்கும்போது ரொம்ப இழுத்து தைக்காதீங்க. அந்த வளைவுகள் வரக்கூடிய இடத்துல கொஞ்சம் அப்படி லூஸாக விட்டு அது கிளாத்துக்கு ஏற்ற மாதிரியே நம்ம அந்த லேஸை வந்து கொண்டுட்டு வரணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நெளிஞ்சிட்டு நெக் எல்லாமே வந்து ஒரு மாதிரி திருங்கிக்கிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வரும். அது வந்து வராமல் கவனிச்சுக்கோங்க. இந்த சின்ன பிரச்சனை தான். நம்ம வந்து லேஸை வந்து கொஞ்சம் இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஆயிரும். இழுத்து தைக்காமல் அப்படி ஃப்ரீயாக விட்டு தைச்சோம் அப்படின்னா கழுத்து வந்து அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மாடல் தான். ஆனால் நம்ம வந்து இந்த லேஸ் எல்லாம் வச்சு தைக்கும்போது கொஞ்சம் கிராண்டாகவே தெரியும். இப்போது ரெண்டு பக்கமும் டாட்டெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டேன். இப்போ இந்த சென்டரில் ஒரு சின்ன பார்டர் வச்ச பாருங்க, அதில் ஒரு மூணு சின்ன ரவுண்டு வ வந்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டோன் வச்சது தான். இதை வச்சு நம்ம இந்த இடத்துல கம் போட்டு ஒட்டுறதா இருந்தாலும் ஒட்டலாம், இல்லைனா ஊசியால் நூல் போட்டு தைச்சி விடலாம். அவ்வளோதான், ஒரு சிம்பிளான சில்க் சாரீ மாடல் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் தைக்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.